Work out start பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வெயிட் செக் பண்ண போகிறோம். 1 மந்த் தொடர்ந்து ஒர்க் அவுட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு வெயிட் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ வெயிட் பார்ப்போம்.
66 சூப்பர். அப்படி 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 அப்படி.
1 மந்த்ல எவ்வளோ வெயிட் குறையுது, நான் எப்படி ஆகிறேன்னு பார்க்கலாம். ஓகே, பார்த்தீங்கன்னா அங்கங்கே லூஸ் மசில், லூஸ் ஃபேட், வயிற்றுல எல்லாம் ஃபேட் இருக்குது. நீங்களே பாருங்கள். ஏதோ 1 மந்த்துக்கு அப்புறம் குறைச்சி பார்க்கலாம், குறைக்கலாம். ஓகே, நீங்களும் சேலஞ்ச் பண்ணி இந்த ஒர்க் அவுட் பார்த்து டெய்லியும் பண்ணுங்க. ஓகேவா?
இது என்ன விழாகுன்னு பார்த்தீங்கன்னா, திரும்பி நாங்கள் வந்திருக்கோம். ஏன்னா வீடியோ எங்கெல்லாம் சரியாக போட முடியல. ஏன்னா வந்து பையன் இருந்தனால வந்து சரியாக வந்து வீடியோ அப்லோட் பண்ண முடிய மாட்டேங்குது, வீடியோ எடுக்கவும் முடியல. இப்போ இன்னிலிருந்து வெயிட் லாஸ் சேலஞ்சுங்க 1 மந்த்து. நீங்களே பார்த்துருப்பீங்க நாங்கள் முன்னாடி எப்படி இருந்தோம், இப்போ எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். ஓகே, வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து வெயிட் லாஸ் பற்றி தான் உங்களுக்கு என்னென்ன ஒர்க் அவுட்டு, என்னென்ன ஃபுட்டு, என்னென்ன எடுக்கிறது, அதுதான் உங்களுக்கு நான் ஃபுல்லாக உங்களுக்கு காட்ட போகிறேன். நானும் மிஸ்ஸஸும். ஏன்னா ஒர்க் அவுட் பண்ணுறது ஃபுல்லாக மிஸ்ஸஸ் தான் பண்ணுவாங்க. அவங்க வந்து உங்களுக்கு வந்து ஒர்க் அவுட் சொல்லுவாங்க. அதே மாதிரி நீங்களும் வந்து ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக ரிசல்ட் கிடைக்கும். 1 month weight loss challenge. Okay, முடியும்? ஆ, ட்ரை பண்ணுறியா?
ட்ரை பண்ணலாம்.
ஆ, okay okay.
First வந்து வார்ம் அப் பண்ணணும். ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு முன்னாடி வார்ம் அப் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ஒரு டைம் ஒரு நாள் போடுவேன், அது வந்து தொடர்ந்து நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு முன்னாடி பண்ணிக்கோங்க. ஓகே, எல்லாத்தையும் ஒரு 10 10 டைம் செய்யுங்க. நான் சும்மா கம்மியாக பண்ணுறேன் வீடியோக்காக. ஓகே, இந்த ஒன்றையும் ஒரு 10 10 டைம் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஒர்க் அவுட் ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு ஸ்குவாட் புஷ்அப் பண்ணும்.
நெக்ஸ்ட்டு புஷ்அப்ஸ் பண்ணலாம். வாலில் பண்ண முடியாதவங்க ஃப்ளோரில் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா அப்படி முட்டி போட்டு பண்ணலாம். இந்த ஒர்க் அவுட்டே 15 15 டைம் பண்ணுங்க. 3 செட் அப்படின்னா 4 செட் பண்ணிருங்க. நெக்ஸ்ட் ஒர்க் அவுட் பண்ணலாம். நெக்ஸ்ட் ஒர்க் அவுட் ஸ்டாண்டர்டாக நின்றுக்கோங்க. கை வந்து டைட் பண்ண வேணாம், லூஸாக வச்சுக்கோங்க. ஓகே, பண்ணிவிட்டு ஸ்குவாட் அதே மாதிரி இந்த பக்கம். ஓகே, இதை வந்து 15 டைம் 3 செட் பண்ணுங்க. இன்னைக்கு ஒர்க் அவுட் முடிஞ்சது. டெய்லி ஒரு 4 ஒர்க் அவுட் பண்ணால் போதும். 4 இல்லைன்னா 5 ஒர்க் அவுட் போதும். இன்னைக்கு நம்ம 4 ஒர்க் அவுட் பண்ணியிருக்கோம். இதை நீங்கள் கண்டினியூ பண்ணிருங்க. அடுத்து நம்ம என்ன ஃபுட் எடுக்கிறோம் அப்படின்றத நீங்கள் பாருங்க. ஓகேவா? இது வந்து நிறையா பயிர்களை வறுத்து பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். அதில் தான் நான் புட்டு செஞ்சு சாப்பிட்றேன். 50 கிராம் எடுக்கிறேன் இது.